இன்றைக்கான கேள்வி, சமூக நலன், குடும்ப நலன், என்னுடைய தனிப்பட்ட நலன், இம்மூன்றையும் சமமாக பேலன்ஸ் செய்வது, சமம் சமநிலைப்படுத்துவது எப்படி என்று தெரியவில்லையே அப்படின்னு ஒரு கொஸ்டினை கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னு கேள்வி கேட்டிருக்கோம். ஓகே, ஆஹ் வினோதினி தெளிவா சொல்லிட்டான். அந்த ஆன்சரையே நான் ரொம்ப டீட்டெயிலா சொல்லி தான் சொன்னாலே எனக்கு ஆன்சர் உண்டான ஆன்சர் கொடுத்ததா மாறிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சி, இங்கே ஏன் பேலன்ஸ் பண்ண முடியல, இந்த ஆன்சரோட இங்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஏன் பேலன்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு என்ன விளக்கம் கொடுத்தீங்க நீங்க? உனக்குள்ள ஏதேனும் ஒரு விருப்போ வெறுப்போ ஒன்று இருந்தா மட்டும்தான் பேலன்ஸ் பண்ண முடியாம தவிப்ப, அப்படி இல்லைன்னா அது முடியாது. அதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? இப்போ நீ வந்து பக்கா செல்ஃபிஷா இருக்க அப்படின்னு சொன்னா, நீ அந்த சுயநலமாக இருக்கும்போது உன் குடும்ப அங்கத்தினரை கூட பத்தி கவலைப்பட மாட்ட, பிளஸ் மற்றவங்களை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், சமூக நலன் பத்தியும் கவலைப்பட மாட்டேன். Work environment is nothing but சமூக சேவைன்னு வச்சுக்கோங்க, சரியா? அப்ப அப்ப பியூரா நான் நான் என்ற அந்த அகங்காரத்தில் உன் செல்ஃபிஷ்னஸ் நோக்கி நீ உன்னுடைய தாட்ஸ் ஓடிட்டு இருக்கும்போது நீ எதை ஒண்ணு இழந்தாலும் என்னத்தையோ இழந்த மாதிரி, அதான் உன்னையே இழந்த மாதிரி நீ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவ. அன்புங்கிறதுக்கு இடமே இருக்காம போயிடும். ஏன் இடம் இருக்காது அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் மகிழ்ச்சியே, அதுக்கு பேர் தான் லவ். ஆனா செல்ஃபிஷ்னஸ் என்ன இருக்கும், எல்லாம் எடுக்கிறதுலயே குறியா இருக்கும். அப்ப எல்லாத்தையும் புடுங்கிட்டே இருக்கிறதுல சுகம் இருக்குன்னு நீ தப்பா புரிஞ்சு வச்சுட்டு இருக்க. ஆனா உண்மையான சுகம் என்பது அடுத்தவர்களுக்கு கொடுப்பதில் தான் இருக்கின்றதுன்றது கடைசி வரைக்கும் உனக்கு தெரியாமலே போயிடும். அப்ப இது என்ன ஆகும்னா, அந்த நேரத்துக்கு ஏதோ நீ எடுத்துட்டா சந்தோஷம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனா அடுத்தவர்களின் அன்பை நீ பேணி காக்க முடியாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய பேலன்ஸ்ல ஒரு பெரிய குறை விழுகிறதாக மாறிவிடுகிறது. அப்போ எந்த ஒரு அடிக்ஷன் இருந்தாலும், அடிக்ஷன் is best example. ஒரு குடியில நீ அடிக்ஷன் ஆயிட்ட அப்படின்னா உன் நலனும் கெட்டு போயிடுது, ஃபேமிலி நலனும் கெட்டு போயிடுது, ஒர்க் என்விரான்மெண்ட்டும் கெட்டு போயிடுது. உன்னால எதுவுமே பண்ண முடியாம போயிடுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நன்மை நன்மைகரமாக நீ இருக்க முடியாது. மூணுக்குமே நன்மைகரமா இருக்க முடியாது, மூணுக்குமே தீமையா தான் இருப்ப. ஏன் அப்படின்னா நீ ஒண்ணுக்கு லாக் ஆயிட்ட அப்படின்னா. சோ இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு லாக் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இப்போ பொண்டாட்டிக்கு அடிமை ஆயிட்டான் அப்படின்னா அந்த பொண்டாட்டிக்கு மட்டும் நலன் பண்ணுவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அடிமையான அந்த விஷயத்திற்கும் கூட அவனால் நலன் வகைத்திருக்க முடியாது, உதவக்கரையா தான் இருப்பான். அந்த இடத்துலயும் அவன் துன்பப்பட்டு கொண்டுதான் இருப்பான். அவனும் துன்பப்படுவான், அடிமையான அந்த பொண்டாட்டியும் துன்பப்படுவான். என்னையா சொல்றேன், அவன் தான் பொண்டாட்டிக்கு அடிமை ஆயிட்டான்னு சொல்றேன் இல்ல, பின்ன அந்த பொண்டாட்டி நல்லா தானே இருப்பா? ஏன் சொன்னான் பொண்டாட்டிக்கு அடிமை ஆயிட்டான் நல்லா இருப்பான்? அடிமை ஆயின அடுத்த செகண்ட் என்னங்க பண்ணும்? பொசசிவ்னஸ்ன்னு ஒண்ணு வரும். பொண்டாட்டிக்கு அடிமை ஆயிட்டா பொண்டாட்டியை பொசஸ் பண்ணணும்னு தோணும்ல. பொண்டாட்டியை பொசஸ் பண்ணிட்டு இருந்தா பொண்டாட்டிக்கு நல்லாவா இருக்கும்? இல்ல இவனும் கஷ்டப்படுவான், பொண்டாட்டியும் தானே கஷ்டப்படுவா.
இவன் பொண்டாட்டி நினைப்புல வந்து ஒர்க் என்விரான்மெண்ட்டை கோட்டை விட்டுருவான். அப்ப இவன் என்னால ஆல்ரெடி கெட்டு போயிடுச்சு, சொல்லவே வேணாம். ஸோ தேர்ஃபோர் இது எந்த ஒரு அடிக்ஷன் ஆகட்டும், அதற்கு குடி அல்லது பெண் அல்லது whatever it may be, ஒரு அடிக்ஷன் ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த மூன்றின் நலமும் கெட்டு போகிறதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த ஒரு கொஸ்டின் எங்க இருந்து வருது அப்படின்னா, நீங்க எங்கேயாவது அடிக்ஷன் இருந்தா மட்டும்தான் இந்த கொஸ்டினே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது இந்த கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறதோ என்றுதான் தோன்றுகிறது. சரி, ஓகே, இப்ப என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்சர் டைரக்டா அந்த அடிக்ஷன் இல்ல, எந்த அடிக்ஷனும் இல்லைன்னா எப்படி வந்து இந்த மூன்று நலனும் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா, ரூட் ஈகோ தாங்க. என் நலனை பாதுகாக்க வேண்டும், நான் என்ன செய்யணும்? என் ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணணும். குடும்ப நலனை பாதுகாக்கணும், என்ன செய்யணும்? ஈகோ டெஸ்ட்ராய் பண்ணாதான் குடும்ப நலன் பாதுகாக்கப்படும். சமூக நலன் பாதுகாக்கப்பட வேண்டும், என்ன செய்யணும்? ஈகோ டெஸ்ட்ராய் ஆனாதான் சமூக நலன் பாதுகாக்கப்படும். என்னையா சொல்ற? ஆமாடா, எந்த நலன் பாதுகாக்கப்பட வேண்டும்னாலும் நீ ஈகோ இருந்தீங்கன்னா எந்த நலனுமே பாதுகாக்கப்பட முடியாது. அப்ப சோ சிம்பிள் ஃபேக்ட், ஒரே காயில ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் தான் அடிச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஒரே கல்லுல மூணு மாங்காய் அடிச்சிடலாம். ஈகோவை மட்டும் அடிச்சு துவம்சம் பண்ணீங்கன்னா மூணு மாங்காய் நமக்கு கிடைக்குங்க. என் நலன் கிடைக்கும், குடும்ப நலன் கிடைக்கும், சமூக நலன் கிடைக்கும் என்ற அந்த மூணுலையுமே பேலன்ஸ் நம்ம ரொம்ப ஈஸியா மெயின்டைன் பண்ணணும்னா just kill the ego inside you. அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சு போயிருதே அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அதை ஏன் டிஃப்ரெண்டா சொன்னீங்க? நான் செய்கிறேன் என்று பாவம் இல்லாமல் நீ கடமையாற்று அப்படின்னு என்ன அர்த்தம்? ஈகோ விட்டுடு, ஈகோ விட்டுட்டு நீ வேலை பார்க்க ஆரம்பிச்ச அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லா நலனும் சுகமாக சுலபமாக பாதுகாக்கப்படும் தானே என்ற ஒரு அடிப்படையில பார்க்கும்போது it's very easy அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரியா? அப்போ நீங்க இந்த கொஸ்டின் கேட்கறவங்க எங்க இருந்து கேட்கறாங்க அப்படின்னா, நான் ஒர்க்ல அதிகமா ஸ்பெண்ட் பண்ணா பொண்டாட்டி திட்டுறா அப்படின்னு ஒரு டவுட் வருது. ஆனா இங்க என்னால மேனேஜ் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு, பொண்டாட்டி திட்டுறா அப்படிங்கிறது ஒரு மேட்ரு இல்ல. பொண்டாட்டி திட்டுறதை உன்னால ஜீரணிக்க முடியல, அதுதான் மேட்ரு. ஸோ எந்த இடத்துல எப்போ எதுக்கு டைம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீ லவ்ல இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா தெரியுங்க. சம்டைம்ஸ் நீ ஃபேமிலிக்கு அதிகமா டைம் கொடுக்க வேண்டியது வரலாம். Because ஃபேமிலியில அந்த மாதிரி ஒரு நீட் ரெக்குயர்மெண்ட் இருக்கலாம். அப்ப நீங்க ஒர்க்குக்கு கொஞ்சம் கம்மியா தான் கொடுப்பீங்க, அங்க நீங்க எக்ஸ்கியூஸ் சொல்லிக்கலாம். சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா ஒர்க் என்விரான்மெண்ட்ல மோர் நெசசிட்டி அண்ட் நீடா இருக்கும். இந்த நேரத்துல you have to give more importance for the work. அப்ப நீங்க இதுக்கு கம்மியா தான் கொடுப்பீங்க. சிமிலர்லி உங்க பர்சனல், உங்க உடம்பே கெட்டு போயிருச்சு அப்படின்னா இந்த ரெண்டுக்கு எங்க போகுது? இது நலமா இருந்தா தானேங்க அந்த ரெண்டு நலத்தை காக்க முடியும். அப்ப நீங்க கம்பெனிக்கு லீவ் போட்டிருக்கீங்க, ஃபேமிலி இப்போ நீ எதுவும் பண்ண முடியாது, ஃபேமிலி தான் உனக்கு சேவை பண்ணும். சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டும் வரும். So when you are in that need and requirement, automatically you must consider about yourself only. அப்போ இது அந்த நீட் அண்ட் நெசசிட்டியை பேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக் ப்ராசஸா எப்போ அமையும்னா நீ லவ்ல இருந்தா அமையும், நீ எந்த அடிக்ஷன்ல இல்லாம இருந்தா அமையும். அதே சமயத்துல அதனால வரக்கூடிய பின் விளைவுகளை பத்தி கவலையே படாமனவரா இருந்தா நீ உனக்கு வந்து இது அமையும். அப்படித்தானே? இப்ப வந்து நீ இந்த ஒர்க்கோட நெசசிட்டியை புரிஞ்சுக்கிட்டு நீ வந்து ஒர்க்குக்கு அதிகமா ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய நேரம் வரும். அப்ப கொண்டாட்டி புரிஞ்சுக்காம கத்துவா, ஆனா கத்துறது உனக்கு பாதிப்பாகவே இருக்காது.
ஏன்னா நீ உன்னுடைய லவ் எப்பயும் போல காட்டிக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா சமன்படுத்தப்படும். That's not a matter at all. ஆனா பொண்டாட்டி திட்டிடக்கூடாதுன்னு பொண்டாட்டி அடிக்கல இருந்தேன்னா அப்பதான் உனக்கு பயங்கரமா ஆசிலேட் ஆக ஆரம்பிச்சது. ஐயோ என்னடா அது நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேன்றாளே அப்படின்னு எல்லாம். புரிஞ்சுக்கணும்னு நீ லவ்ல இருக்கிற ஆட்டோமேட்டிக்கா புரியும். எங்க போயிடுவா? அந்த மொமெண்ட்லயே வந்து டென்ஷன் ஆயிடுறது. அவங்க ஏதாவது கத்திட்டாங்கன்னா டென்ஷன் ஆயிடுறது. சிமிலர்லி நீ ஃபேமிலி என்விரான்மெண்ட்டுக்கு நீ அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ட அப்படின்றப்போ கம்பெனி வந்து கோவிச்சுக்கும். உனக்கு வந்து என்ன பண்ணும், ஏதாவது சஸ்பெண்ட் பண்ணும், ஏதாவது இன்க்ரிமெண்ட்ல கையை வைக்கணும் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், டீ ப்ரமோட் பண்ணுது, எனக்கே பண்ணுது. You will not bother about all these things. அதை பத்தி நீ கவலையே பட மாட்டேங்க. கம்பெனி ஒரு புரிஞ்சுக்கும் போது புரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேலையை நீங்க சந்தோஷமா தான் பண்ணிட்டு இருப்பீங்க. நீ பேலன்ஸ்டா இருக்கிற ஃபீலிங் உனக்கு எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். நீ பேலன்ஸ் தவிர ஃபீலிங் உனக்கு வராது. மத்தவனுக்கு வேணா வரலாம் பேலன்ஸ் தவிர ஃபீலிங். பொண்டாட்டிக்கு வரலாம் நீ பேலன்ஸ்டா இல்லைன்னு, கம்பெனிக்காரனுக்கு வரலாம் நீ பேலன்ஸ்டா இல்லைன்னு, ஆனா உனக்கு வராதுடா. ஏன்னா நீ முழுமையான அன்பில் இருக்கின்றா. எதை எப்போது எந்த இடத்தில் எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டும்னு உனக்கு நல்லாவே தெரியுது இல்ல. அப்போ கில்ட்டிங்கிறது உனக்கு வராது, because you are in love. It's so simple ஃபேக்ட்ங்க. அப்போ நம்ம எந்த இடத்துலயும் அடிக்ஷன் இல்லாம இருக்கும்போது எதுக்கு எப்போ எந்த நேரத்துல எவ்வளவு நேரம் கொடுக்கணும்ன்றது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆக தெரிகிறது. பின்விளைவுகள் எதுவானாலும் அதை பற்றியும் கவலைப்படாமல் நமது அன்பை மட்டும் நாம் காட்டிக்கொண்டே வரும்போது பின்விளைவுகளும் ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணப்படுகிறது. சரியே பண்ணலைனாலும் நான் சந்தோஷமா இருப்பேன் என்ற ஆஸ்பெக்ட்ல இருந்து நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது பாக்குறதுக்கு ஒரு கஷ்டமான கேள்வியா இருக்கலாம். ஆனா அடிக்ஷன் இல்லாதவனுக்கு இது மேட்ரே இல்லைன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். So this is my answer.